கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், எல்லாமே பட்டு புடவை கலர்ஸ் தான். இப்போ வந்து ஒரு எழுநூறு பிட்டு வந்திருக்கு இந்த சுத்த ஒரு மீட்டரில்.
கலரே டிஃப்ரெண்ட்டான ஒரு க்ரீனாக இருக்குது பாருங்கள், வித்தியாசமான நல்ல சூப்பர் க்ரீனாக இருக்குது.
Welcome verse, நான் தான் உங்கள் விநாயகர் கட்பீஸ் சென்டர்லேருந்து பாபு பேசுகிறேன். நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னீங்கன்னா, மதுரை விளக்குத்தூணு நாச்சியார் கடையிலேருந்து ஏகேஎம்எத் போகிற பாதையில் நாச்சியார் கடைக்கும் ஏகேஎம்எத் சந்துக்கும் நடுவில் கீழே வந்து எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபான்னு இருக்கும். அதை ஒட்டின மாடியில் தான் நம்ம கடை விநாயகர் கட்பீஸ் சென்டர் இருக்குது. நம்ம கடை நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா என்னென்ன ஐட்டம்னா, நம்மள்ட்ட lining, blouse piece, aari work, kalamkari, nighties, இந்த மாதிரி நம்ம வியாபாரிகள் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா ஐட்டம் பண்ணுறோம். இப்போ ரெடிமேட் ப்ளவுஸும் பண்ணுறோம். அதே மாதிரி இப்போது நல்ல கல்யாண சீசன்னால ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியாக பண்ணிகிட்ருக்கோம். இங்கே இருங்க, எல்லா டிசைன்ஸுமே இருக்குது. ஆரி ஒர்க்கு பொறுமையாக பாருங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வீடியோ வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி மெ மெட்டீரியல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெவி ஐட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி வர ரேஞ்சஸ்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸு கலர்ஸு எல்லாமே ரொம்ப பக்காவாக இருக்கும். அதே மாதிரி இந்த பா பார்த்தீங்களா இந்த மாதிரி ம மணி ஒர்க்கு இது எல்லாமே நல்ல பயங்கர இதாக போகுது. அது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு வந்து நல்ல உங்களுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது. இந்த ஐட்டங்கள் ஃபுல்லாகவே ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைனில் இருக்கும். இப்போ நான் எல்லா பீ பீஸையும் நான் உங்களுக்கு எல்லா டெமோ பண்ணுறேன். ஒன்று ஒன்றில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு இருக்கும். நான் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான் சொ சொல்கிறேன். யாருக்கு வே வேணும் அப்படின்றவங்க அந்த பன்னிரெண்டு பீ பீ பீஸை எடுத்துக்கலாம். இப்போ நான் வீடியோவில் சொல்கிறது என்னென்னா, இது இது இப்போ இந்த நாலு ஐட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாலு ஐட்டம் ஒரே ரேஞ்சு. பட் எங்களுக்கு எப்படி வரும்னா, இதில் என்ன டிசைன் இருக்கோ இதே தான் இந்த பன்னிரெண்டு க கலருமே வரும். ஓகேங்களா? நாங்கள் என்ன பண்ணுறோம், வியாபாரிகளுடைய நலனை முன்னிட்டு இந்த நாலு பீஸ் இந்த பாருங்கள், இது வேறு டிசைன், இது வேறு டிசைன், இது வேறு டிசைன், இது வேறு டிசைன். ஓகேங்களா? இது நாலு மூணு மூணு பீஸ் கலந்து ஒரு பவுச்சு கொடுக்குறோம். ஸோ வியாபாரிகளுக்கு அந்த மாதிரி பண்ணித்தரோம். வாங்க இப்போ இதோட ரேட்டுகள், இதோட டிசைன்ஸு எல்லாமே நான் உங்களுக்கு டெமோ பண்ணுறேன், பார்க்கலாம்.
நம்ம இன்னைக்கு விநாயகா கட் பீஸோட ஸ்பெஷல் கலெக்ஷனான ஆரி ஒர்க் பிளவுஸ் ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ எக்கச்சக்கமான ஆரி கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஆரி ஒர்க் மட்டும் கிடையாதுங்க. நம்ம விநாயகா கட் பீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாவாடை கலெக்ஷன் இருக்குது. பாவாடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவர்லாக்கு, அதே மாதிரி உங்களுக்கு கொலுசு கட்டு, எல்லா விதமான பாவாடைகளும் பியூர் காட்டனில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாவாடை அப்படின்றது ரேட் வைஸ் பார்க்கும்போது மார்க்கெட் ரேட்டை விட ரொம்பவே கம்மியான விலையில தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு சூப்பரான பாப்ளின் ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே பாவாடையில் கிடச்சிட்டு இருக்கு. மங்கை பிராண்ட் எல்லா பிராண்ட் கலெக்ஷனும் இருக்கும். ஃபுல் பீஸ் லைனிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் பீஸ் ரோல் ரோலாக என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட வந்து கலர்ஸ் பொறுத்த அளவுக்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் நூறு இரநூறு கலர்ஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. ஃபுல் பீஸில் வந்து உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பிட் ஐட்டம்ஸும் கிடைக்குது. ஜெக்கார்ட் பிட்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஃபுல் பீஸில் எடுத்துக்கலாம். பனாரசி பிட்ஸ் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பீஸில் கொடுத்துட்டு இருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிட் கலெக்ஷன்ஸும் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா ஐட்டம்ஸுமே கட் பீஸ் பொறுத்தளவுக்கு நம்ம விநாயகரில் கொடுத்துட்ருக்காங்க. கோல்டனில் வந்து பாருங்கள், இது எல்லாமே கோல்டனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்யூ டைப்பில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸில் டிசைன்ஸில் இருக்கக்கூடியது. அதிலே பனாரசி டைப்பில் இருக்குது. ஃபுல்லாக செல்ஃப் டிசைன் போட்டு கோல்டன் நிறையா இருக்குது, பிளாக்ல நிறையா இருக்குது. ஆரி ஒர்க் வெறும் ஐம்பது ரூபாலேருந்து நம்ம விநாயகா கட் பீஸில் கிடைக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இன்னுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடச்சிட்டு இருக்குங்க. லைனிங் பிட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பவுச் பவுச்சாகவும் வச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வச்சு கொடுக்குறதுக்கு எதுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதிலே வந்து இப்போ எனக்கு பிளாக் அண்ட் ஒயிட் வேணாம் அப்படின்னு நீங்கள் நெகோஷியேட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே விநாயகா கட் பீஸில் எப்போதுமே ரெடி ஸ்டாக் அவைலபிலிட்டியில் இருக்கும். எல்லாமே ஃபுல் பீஸ் லைனிங் கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. அதே மாதிரி லைனிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டு கட்டாக ஐம்பது பீஸ் வந்து கலர் வைஸும் இருக்குது. இருபத்தஞ்சு கட்டுக்கும் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் வாயில் பிட்ஸ் எல்லாமே நல்ல டாப் பிராண்ட்ஸோட பிட்ஸ் எல்லாமே இருக்குங்க. அரவிந்த்லேருந்து A to Z all full voile பிட்ஸும் வச்சுருக்காங்க. நார்மல் பிட்ஸ் இருக்குது, கலாம்கரி பிட்ஸ் இருக்குது, பிரிண்டட் காட்டன் இருக்குது, காட்டன்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, ஜக்காட் இருக்குது, ஆரி ஒர்க் இருக்குது, மிரர் ஒர்க் பிட்ஸ் இருக்குது. எல்லா கலெக்ஷனும் ஏ டு இசட் உங்களுக்கு நார்மலாக ஸ்டார்ட் ஆகிட்டு அப் டு the end என்னென்ன ப்ளவுஸ் பிட்ஸில் கிடைக்குதோ அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாரீ ஃபால்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்காக ஸ்பெஷலாக ஆரி கலெக்ஷன்ஸ் வரப்போகுது. அதனால் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்த்துருங்க.
ஓகே வர்ஸ், இப்போ நம்ம டெமோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கைக்கும் முதுகுக்கும் உள்ள டிசைன்ஸ் இங்கே ப ப பா பாருங்கள். இது ரெண்டு கைக்கு, இது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. இது ஃப்ரண்ட்டில் வர டிசைனு, இது பேக்கில் வர டிசைனு. கேட்லாக் மா மாடல்ஸ் பார்த்துக்கோங்க. ரெண்டு கை, பேக்லேயும் வரும் டிசைனு, ஃப்ரண்ட்லேயும் வரும்.
ஹெவி ஆரி.
ஆ ஹெவி ஆரி ஒர்க்கு. இதுவுமே இது வந்து சுத்த ஒரு மீட்ரு விவர்ஸ், சுத்த ஒரு மீட்ரு. இது வந்து உங்களுக்கு கைக்கும் முதுகுக்கும் வரும்.
இதில் உங்களுக்கு வந்து கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இங்கே இருங்க, கைக்கு எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்கன்னு. இதெல்லாம் நீங்கள் வந்து சாதாரணமாக இதுக்கு தைக்க கொடுத்தோம்னாலுமே டெ டெய்லர்கிட்ட கொடுத்தா கூட பயங்கர காஸ்ட்லியாக வரும். அதே மாதிரி பாருங்கள், கலருமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு கைக்கும் முதுகுக்கும் வர டிசைன்ஸ் தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
டிசைன்ஸ்லாம் பாருங்க, செமையா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்குங்க டிசைன்.
இது இதெல்லாம் நீங்கள் டெய்லர்கிட்ட போட கொடுத்தீங்கன்னாவே குறைஞ்சது ஆயிரம் ரூபாய் கேட்பாங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ரேஞ்சஸ்ஸு. இதுலேயுமே இப்போ அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன்ஸு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த இருக்கு பாப்பா பாருங்கள். இதில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் நீங்கள் ஒரு பவுச்சு வேணுன்னீங்கன்னா நாங்கள் நாலு டிசைன் இந்த இருக்குது, இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாங்கள் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு நாங்கள் கு கொடுத்துருவோம்.
நூற்றம்பது ரூபாய்க்கு செமையான ஒரு ஆரி பிளவுஸா இருக்கு பாருங்க, ரொம்ப அட்டகாசமா இருக்குங்க.
ம் இதில் வந்து உங்களுக்கு எல்லாமே வியாபாரிகளுக்கான மாதிரி தான் இப்போ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதிலேருந்து நீங்கள் நூறுரூபா வச்சு கூட தாராளமாக ஒரு பீஸ்க்கு நூறுரூபா வச்சு விற்கலாம். கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், எல்லாமே பட்டு புடவை கலர்ஸ் தான். கேட்லாக் பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. இதே டிசைன் தான் அந்த கேட்லாக்கு. இப்போ வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து எனக்கு ஒரு ஒரு பவுச்சு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்னா இதிலே தான் பன்னெண்டு டிசைன் வரும், பன்னெண்டு கலர் வரும். கஸ்டமர்ஸ்க்கு வந்து நான் வந்து எல்லாமே பிரித்து கொடுக்குறேன். ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து நல்ல கெயினாக இருக்கும். கோல்டு, சில்வரு, காப்பர் அந்த மாதிரி கிடைக்கும். இது வந்து பாருங்கள், கோல்டு, இதிலே சில்வரு, இது கோல்டு, இது சில்வரு. இந்த பா பா பார்த்துக்கோங்க, கேட்லாக் பா பாருங்கள். ஏ பா பா பாருங்கள், கோல்டு, கோல்டு, சில்வரு, பிளாக்கு. இது மாதிரி நான் உங்களுக்கு இது மூணு கலந்து ஒரு பவுச்சு வேணால் கூட நான் பண்ணித்தரேன். நம்ம வந்து முழுக்க முழுக்க க கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபை தான். நீங்கள் எப்படி கேட்டாலும் நம்ம கொடுத்துட்றோம். ஆனால் என்ன, ஒரு பவுச்சாக எடுக்கணும். ஏன்னா நம்ம சொல்லியிருக்க ரேட் வந்து எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு. நான் ஃபிஃப்டின்றலாம் நீங்கள் ரீட்டைல் எடுத்தீங்கன்னா கூட வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ம மணி ஒர்க்கு இது வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதுவுமே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இந்த இருக்கு பா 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 பாருங்கள்.
உள்ள டிசைன்ஸ் எல்லாமே பாருங்கள். இந்த டிசைன்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாமே உங்களுக்கு டூ ஃபிஃப்டிலேருந்து வரும்.
கலர்ஸ்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர்ஸாக இருக்குதுங்க. நல்லா நியூ டிசைனாக இருக்குது. ஸோ நம்ம நிறைய ஆரி ஒர்க் பார்த்துருப்போம். டிசைன்ஸ் வந்து இது வந்து நல்லா அப்டேட்டட் டிசைனாக இருக்குது.
கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே ரொம்ப ந- நல்லாயிருக்கும். டூ ஃபிஃப்டியில் இன்னும் நிறையா இருக்குது. இந்தாங்க இந்த பக்கம் டிசைன்ஸ் இருக்குது, காமிக்கிறேன். நான் அந்த ஒன் ஃபிஃப்டி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதில் உள்ள டிசைன்ஸு டிசைன்ஸு கேட்லாக்கு கலர்ஸு எப்படி இருக்குது பா பாருங்கள். இது ஒரு டிசைன்ஸு. ஏன்னா எல்லாத்தையும் உடைச்சோம்னா ம ம மடிக்க முடியாது, அதுக்காக தான். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இது ஒரு டிசைன்ஸு. இதெல்லாமே நான் ஒன் ஃபிஃப்டியில் உள்ள டிசைன்ஸு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இதை எல்லாமே இந்த இருக்கு இல்லைங்களா, இந்த நாலு பவுச்சு கலந்து கூட ஒரு பவுச்சு நம்ம போட்டு விட்ருவோம். டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எல்லாமே இந்த மாதிரி ஒர்க் வந்து ஒன் ஃபிஃப்டி தான். டூ ஃபிஃப்டியில் என்ன அப்படின்னா தான் நான் சொல்கிறேன். டூ ஃபிஃப்டியில் எல்லாமே ம இது எல்லாமே ஒன் ஃபிஃப்டி ஒர்க்கு தான். நல்லா பார்த்துக்கோங்க. எவர் கிரீன் டிசைனு, இது வந்து ஃபெதர் ஒர்க்கு டிசைன் சொல்லுவாங்க. இது வந்து எண்பது சென்டிமீட்டர் டூ ஃபிஃப்டி. இது வந்து ஒரு மீட்ரு, ஒரு மீட்டர்னா முந்நூறுரூபா வரும். ஒரு மீட்டர்னா சுத்த நூறு சென்டிமீட்ரு. இது எல்லாமே புடவை அகலத்தில் எண்பது, தாராளமாக ஒரு மீட்ரு தைக்கலாம். அதையும் மீறி தாண்டி ரொம்ப ஃபேட்டாக இருக்கவங்களும் எங்களுக்கு ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து எல்லாமே ஒரு ஒரு பவுச்சு தான், நம்ம ஒன்று ரெண்டு தர்றதில்லை, ம மறுக்கவும் சொல்லிடுறேன். இந்த இருக்கு பா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு எழுநூறு பிட்டு வந்திருக்கு இந்த சுத்த ஒரு மீட்டரில். வேணா தாராளமாக சொல்லுங்கள். குறிப்பாக வந்து இது மாதிரி பொறுத்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு நிறையா கேட்குறீங்க. உங்களுக்கு நாங்களே அனுப்பிச்சி வைக்கிறோம். இங்கேருந்து கார்கோ அட்ரஸ் சொல்கிறோம், நீங்கள் அங்கே இது பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு கார்கோ இருந்தாலும் சொல்லுங்கள், ஒரே நாளில் இங்கேருந்து நாங்கள் சென்னை கா கார்கோக்கு அனுப்பிச்சிடுவோம். நீங்கள் அங்கேருந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது கையில் நிறையா ஸ்டாக் இருக்குது. ஆல்ரெடி இது லாஸ்ட் டைம் அந்த ஸ்டாக் எல்லாத்தையுமே மலேசியா, சிங்கப்பூர் தான் ஃபுல்லாகவே அனுப்பிச்சிருந்தோம். இது வந்து சுத்த ஒரு மீட்ரு.
ஸோ இதோட price எவ்வளோண்ணா?
இது வந்து முந்நூறுவாமா, இல்லை எண்பது வந்து டூ ஃபிஃப்டி தான். இது வந்து இப்போ என் கையில் இருக்கிறது வந்து ரெண்டுமே இருக்குது. இப்போ நான் காமிக்கிறது வந்து சுத்த ஒரு மீட்ரு, இது முந்நூறுரூவா. இல்லை எயிட்டி வந்து டூ ஃபிஃப்டி தான், இரநூத்தம்பது ரூபா.
ஸோ எவர் ட்ரெண்டிங் பீகாக் டிசைன்ங்க இது. பீகாக் ஃபெதர் டிசைனு. இது நல்ல ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு இருக்க டிசைன் இப்போ தான் வந்துச்சு. ஆனால் இதோட டிமாண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமாக இருக்குது. இதில் கலர்ஸ் எல்லாமே நல்ல பிரைட்டான கலர்ஸாக தான் வரும். ஸோ இது ஃபுல் ரெடி ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குங்க. இது எங்கேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிமாண்டான டிசைனாக இப்போ வரைக்கும் போயிட்டே இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்மளுக்கு காமிச்சாங்க இல்லையா, ரொம்ப சூப்பரான ஒரு அட்ராக்டிவான ஐட்டம். இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ரெடி ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. இதிலே பாருங்களேன், லேயர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்குள்ளே இருக்க எம்ப்ராய்டரி ஒர்க், மிரர் ஒர்க், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டிசைன்லேயும் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட்டிவான விஷயங்களும் கூட இருக்குங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு வேறு மல்டி கலர் த்ரெட் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். இந்த பெதர் பீகாக் டிசைன்லேயும் அதிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நூற்றம்பது ரூபா ஐட்டம் இருக்குது. நம்ம ஐம்பது ரூபா ஆரி ஒர்க்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா, அது வந்து ரெகுலராக கிடைக்கக்கூடியது. எழுபத்தஞ்சு ரூபா items and mirror work items எல்லாமே இருக்குதுங்க. பட் அதை நம்ம ரெகுலராக வந்து வீடியோஸில் போடுறதுனால அதெல்லாம் வந்து பெருசாக அவ்வளோவா காமிக்கலை. பிளாக் ஸ்பெஷல் பிளாக்ல காப்பர், ஸோ கோல்டு பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் பிளாக்ல காப்பர், காப்பர்லேயே வந்து ஃபுல்லாக ஆரி ஒர்க்கு, ஃபுல்லாக வந்து balls, aari balls, மணி டிசைன் வச்சுருக்கக்கூடியது. இது நிறையா இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ரெயின்போ கலர்ஸ் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நிறைய வாண்டட் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டியில் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம் அது எல்லாத்தையுமே. கோல்டன் பிட்ஸ்லேயே வந்து பாருங்கள், ஒரு பவுச்லேயே வந்து ஒவ்வொன்றும் வெரைட்டிஸாக வேறு டிசைன்ஸில் இருக்குது. அண்ட் காப்பர் வந்து நிறைய கொடுக்குறாங்க, ஆன்டிக் டிசைன்ஸும் நிறைய வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ எந்த பீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஆல்ரெடி அவங்க சொன்ன மாதிரி ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டெயில் கிடையாதுங்க. நீங்கள் ஹோல்சேல் பர்ச்சேஸ் தான் பண்ண முடியும், அது பார்த்துக்கோங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸாக ஒரு பத்து பேர் சேர்ந்து கூட ஆளுக்கு ஒரு ப்ளவுஸாக பிரிச்சுக்கிடலாம் நீங்கள். இதெல்லாம் பாருங்கள், நல்லா வித்தியாசமான டிசைனாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு பார்டர், பட்டு பார்டருக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு டிசைனை வந்து அப்படியே ஆரி பால்ஸில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குதுங்க. ஃபுல் ரெடி ஸ்டாக் அவைலபிலிட்டியில் இருக்குது. ஸோ எதுக்காக இதை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம இந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா demanded design ready stock availability இருக்குது அப்படின்றதுனால தான். ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி எக்கச்சக்கமான பிளாக், சில்வர், கோல்டு ஐட்டம்ஸும் இருக்குது. ஸோ அப்போவே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்லாக் காமிச்சிருந்தேன். இருந்தாலும் மறுபடியும் கூட உங்களுக்காக கேட்லாக் காமிக்கிறேன். எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு வெரைட்டிஸு ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குங்க. பாருங்கள். ஸோ நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம் இல்லையா, ஃபிஃப்டி ருபீஸ் ஐட்டம் பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க போயிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா எங்களோட வீடியோஸ் ஒன்று அதில் போயிட்டு பாருங்கள். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஸ்லைட் சாம்பிள் வியூ வந்து காமிக்கிறேன். ஃபுல்லாக ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த மாதிரி த்ரெட் ஆரி ஒர்க் டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஃபிஃப்டி, செவன்ட்டி, செவன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஃபிஃப்டி ருபீஸ் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் ரேர் தான், ஸ்டாக் இருக்க வரைக்கும் தான் இருக்கும். எப்போதுமே உங்களுக்கு கிடைக்காது. பட் மற்ற கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்போவுமே உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். Thread aari work items fifty rupees கொடுத்துட்ருக்காங்க.
அதே மாதிரி கலாம்கரியிலே பிரிண்டடு, ஃபுல் வாயில் பிட்ஸ் எல்லாமே ஏ டு இசட் எல்லாமே கிடைக்குதுங்க. சார், இப்போ நம்ம ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே காமிச்சாச்சு, பிளவுஸ் பிட்ஸ், லைனிங் எல்லாமே பார்த்தாச்சு. அண்ட் ஆரி ஒர்க் ஸ்பெஷலாக நீங்கள் காமிச்சிட்டீங்க. வேற என்னெல்லாம் இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ லான்ச் பண்ணியிருக்கீங்க?
எல்லாமே எப்பயுமே ரெகுலராக தான் மேடம். இப்போ அடுத்து இப்போ பா பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம காட்டன் ஜக்கார்டுன்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து எண்பது ரூபா தான். இது வந்து பியூர் காட்டனு, லைனிங் தேவையில்லை. இது வந்து காட்டன் ஜக்கார்டு. இதுலேயுமே ஒரு பன்னெண்டு பீஸ் பவுச்சு தான், எயிட்டி ருபீஸு. ஹோல்சேலுக்கு வாங்குறவங்களுக்கு நம்ம அப்படியே கொடுத்துடலாம். இந்த பார்த்தீங்களா எல்லாமே டிசைன்ஸ் தான், பக்காவாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கு. ஆரி ஒர்க்கு நீங்கள் சும்மா எவருக்கு இருந்தால் எப்பயுமே ஸ்டார் தான் அது. இது சாரி கலம்கரி. ஆரி ஒர்க்கே நிறையா சொன்னாலும் வாயில் ஆரி ஒர்க்கு ஆரி ஒர்க்குனே வருது. இது கலம்கரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாமல் எல்லாமே இருக்கும். டிசைன்ஸ் பா பாருங்கள். இதே இப்போ நல்ல ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புடவை அகலத்தில் தொண்ணூறு சென்டிமீட்ரு, ஒன்று பத்து அளவு வரைக்கும் தாராளமாக தைக்கலாம். இது வந்து நம்ம ரேட் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இதிலே உங்களுக்கு எண்பது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேருந்து பத்து ரூபா குறையா வரும். எண்பது எடுத்தாலுமே ஒரு மீட்டருக்கு ஈக்குவலாக தைக்கலாம். எண்பது இருக்குது நம்மள்ட்ட, ஒரு மீட்ரு இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப பன்னெண்டு பீஸு இருபத்தஞ்சி பீஸ் அப்படி பவுச்சில் வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான், இந்த வச்சு கொடுக்குறவங்க இந்த மா மாதிரி ஆளுகளுக்கு நம்ம வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்க, சின்ன லெவலில் வியாபாரம் பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு நான் குறுகிய முதலீட்டில் உங்களுக்கு எல்லா நான் காமிச்ச எல்லா சரக்குமே தர்றேன். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஜிஎஸ்டி இல்லாமே பண்ணித்தரேன், நெட் ரேட்டே பண்ணித்தரேன். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே நெட் ரேட்டு தான், ஜிஎஸ்டி எல்லாம் கிடையாது. நெட் ரேட்லேயே உங்களுக்கு நான் ப பண்ணித்தரேன். டிசைன்ஸ் பாருங்கள். நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா இதெல்லாம் நூற்றி இருபது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். அது மட்டும் இல்லை விவர்ஸ், இது வந்து ஜாஸ்மின்னு. இது வந்து உங்களுக்கு ஒரு மீட்டரே வெறும் நாற்பது ரூபான்னு தர்றோம். நீங்கள் வாங்கிட்டு போனால் அறுபது ரூபாய்க்கு விற்கலாம். நான் சொன்ன மாதிரி அந்த கல்யாணம், கிரக பிரசவம், அந்த மாதிரி வளைகாப்பு இந்த மாதிரி வச்சு கொடுக்குறவங்களுக்கு எடுத்தனாலும் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது எண்பது ரூபா எழுபது ரூபா வரும். நாங்கள் வந்து பீஸில் ரோலாக கட் பண்ணியே எண்பது ஒரு மீட்ரு வச்சுருக்கோம். நமக்கு மீட்டர் ரேட்டு வெறும் நாற்பது ரூபாய்க்கு தரோம். கலர்ஸ் பாருங்கள், இதுலேயுமே பாருங்கள் எல்லாமே இருக்கும். இந்த இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே இதுதான். அதில் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டர் சில்க்குன்னு இதிலே பண்ணுறோம். இது இதை விட ஹெவி, இது இதை விட ஹெவி. இது பட்டர் சில்க்கு. இதில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஆரி ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, ஆரி ஒர்க் பண்ணுறவங்க இந்த து துணி வாங்கி தான் ஆரி ஒர்க் பண்ணுறாங்க. இதுவுமே நீங்கள் ஹோல்சேல் ரேட்டில் நம்ம பண்ணி கொடுத்துறோம். ரெண்டாவதுக்கப்புறம் பா பா பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் ப்ளவுஸ் பண்ணல ப்ளைன் ப்ளவுசஸ்ஸு எல்லாமே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு டூ பை டூலாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து பண்ணித்தரோம். லைனிங்லாம் உங்களுக்கு பதினெட்டு ரூபாலேருந்தே நான் உங்களுக்கு பண்ணித்தரோம்.
லைனிங்கில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஃபுல் பீஸ் சொன்னாலும் ஃபுல் பீஸ் தர்றோம், பிட்டு வேணாலும் பிட்டு தரோம், ரோல் எல்லாமே உங்களுக்கு நான் ப ப பண்ணி கொடுத்துறோம். அதே மாதிரி இந்த மாதிரி பியூர் டூ பை டூ இது எல்லாமே இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு எண்பது சென்டிமீட்டர் வெறும் முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து தர்றோம். அதான் சின்ன லெவலில் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு ஐடியா இல்லை சார் என்னென்னா தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. உங்களை நான் எப்படி பண்ணணுமோ, எப்படி பண்ணலாம், என்ன விலைக்கு வாங்கலாம், என்ன விலைக்கு விற்கலாம், எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். வியூவர்ஸ் எல்லாமே இருக்குது. இது போகவும் நம்ம குடு கு குடோன்லையும் இருக்குது. இந்த ஒரு பாருங்கள், ஸ்டாக் ஓ ஓவரால் எல்லாமே ஸ்டாக் இருக்குது. இது போக பார்சல் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி நிறையா சொன்ன மாதிரி நைட்டிஸ் இந்த இருக்குது பார்த்தீங்களா. நைட்டிஸ் வந்து உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சி ரூபாலேருந்து பண்ணுறோம். நூற்றி இருபத்தஞ்சி ரூபாலேருந்து உங்களுக்கு எலாஸ்டிக் நைட்டி வரும். அதுக்கப்புறம் நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது மிக்ஸ் அண்ட் மேட்ச் டிசைனு எல்லாமே ப பண்ணிகிட்ருக்கோம். நைட்டிஸு இது எல்லாமே உங்களுக்கு இந்த அட்டை கவரில் வந்து உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டிலேருந்து வரும் உங்களுக்கு
இந்த பீஸோட ரேட் எவ்வளோ?
One forty.
One ஃபார்ட்டிக்கே நல்லா டைட்டானிக் மாதிரி டிசைன்ஸ் போட்டு பைப்பிங் வச்சு நல்லா இருக்குங்க.
ம் எல்லாமே பியூர் கா காட்டன் தான்.
சாயம் போகுமா சுருங்குமா?
அதெல்லாம் நல்லா இருக்குமா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இல்லை நான் சும்மா பார்த்தீங்கன்னா எல்லா டிசைன்ஸ் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் டிசைனு இந்த இருக்குது பார்த்தீங்களா. இதோ இப்போது இப்போது ட்ரெண்டிங்காக போகுது பா பார்த்தீங்களா.
செம்மையாக இருக்கு பாருங்க.
ம்
ஸோ இதெல்லாம் என்ன ரேட்னா?
டூ ஃபிஃப்டிம்மா.
பாம்பே டிசைன்.
பாக்ஸ் எம்ப்ராய்டு.
ஓகே, இதெல்லாம் பாம்பே டிசைன் ஐட்டம் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், பாம்பே டிசைனு பாக்ஸ் எம்ப்ராய்டு. இந்த இருங்க கலம்கரிமா மாதிரி. ஏன்னா எல்லாத்தையும் உடச்சிட்டோம்னா அடிக்க முடியாது.
ஓகே, சூப்பராக இருக்கு.
டிசைன்ஸ் பா பாருங்கள்.
கலரு டிஃப்ரெண்ட்டான ஒரு க்ரீனாக இருக்குது பாருங்க. வித்தியாசமான நல்ல சூப்பர் க்ரீனாக இருக்குது.
இது வந்து நாம் ரேட் க இது வந்து உங்களுக்கு ஒன்று எயிட்டிலேருந்தே தர்றோம். ஏன்னா பஜாரில் வந்து டூ ஃபிஃப்டி. உங்களுக்கு நான் ஏன் தரேன் அப்படின்னா இது வந்து நாங்களே துணி வாங்கி தைக்கிறோம். நம்மளே துணி வாங்கி தைக்கிறனால உங்களுக்கு ரொம்ப சீப்பாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள், இது மிக்ஸ் அண்ட் மேட்ச் டிசைனு. இதில் வந்து பேக்கெட்டு வந்துடும். இது வந்து நம்ம ரேட்டு ஹோல்சேல் ரேட்டு ஸ்டார்டிங் வந்து ஒன் எயிட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த இருக்கு பா பாருங்கள், அகலம் நீளம் பிரெத்து எல்லாமே சூப்பராக இருக்கும்.
இது வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் டிசைனு. இதுவுமே ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். பா பா பாருங்கள் டிசைன் பா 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 பாருங்கள். இது வந்து நம்ம ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் ஒன் எயிட்டி தான். மார்க்கெட்டில் ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது இந்த ரேஞ்சுக்கு. கிடைக்கிற கஷ்டம்னா கிடைக்காதுன்னு சொல்லலை, இந்த ரேஞ்சுக்கு சொல்கிறேன்.
ஸோ இதுலேயுமே இப்போ வந்து ஒரு கட்டுன்னு எடுத்துட்டாங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டைப்,
ஒன்று ஒன்று ஒரு டிசைன், ஆ ஆறு பீஸ் ஒரு கலரில் வரும், ஆறும் ஆறு டிசைன்.
ஆறுமே வேறு டிசைன்.
இந்த எடுத்து கா கா காமிச்சிருக்கல. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கட்டு தான் உடச்சிருக்கேன். இது மாதிரி நிறையா இந்த கட்டில் இந்த டிசைனு. அடுத்து கலர்ஸ் மாற மாற பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கோட் டைப் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா தாராளமாக இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
இந்த கோட்டுமே வேறு டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க.
ஆ அதான் இப்போ நான் எடுத்து காமிச்சது எல்லாமே வேறு வேறு டிசைன், பியூர் காட்டனு எல்லாமே இருக்குது.
நல்லா யூனிக்காக இருக்கு.
லைனிங்கு எண்பது ஒரு மீட்ரு ரெண்டுமே இருக்குது. அதுபோக மேலே மேடம் பீஸ் காமிச்சிருப்பாங்க, அதுவுமே இருக்குது. எல்லா டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு சின்ன கடையாக வச்சு பண்ணணும் அப்படின்னா தாராளமாக எப்படி பண்ணணும்னு தெரிலனா கூட தாராளமாக மட்டும் கேளுங்க, நம்ம தாரா இது உங்களை நான் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸ்பெஷல் ரெடிமேட் ப்ளவுஸ் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. தேர்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க. நூறு கலர்ஸ் வரைக்கும் கிடைக்குது. எல்லா கலர்ஸுமே இருக்குது. அதே மாதிரி ஃபுல்லாகவே உங்களுக்கு செம சூப்பராக நீட்டான பேக்கிங்கோடு கிடைக்குது. உங்களுக்கு எக்ஸ்போர்ட் தான் அதிகமாக ரெடிமேட் ப்ளவுசஸ் எல்லாமே ஆகுது. ஸோ உலகத்தில் எந்த மூலைக்கு வேணாலும் அனுப்பிடுவாங்க. கார்கோ உங்களோட ஓன் கார்கோ, நீங்கள் விருப்பப்படுற கார்கோலேயே அனுப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா சொன்னீங்கன்னா உங்களுக்கு தேவையான இடத்துக்கு கரெக்டாக டைமுக்கு உங்களுக்கு வந்து ரீச் ஆகிற மாதிரி கார்கோவில் இங்கேருந்தே கடையிலேருந்தே அனுப்பிடுவாங்கங்க. நூறு கலர்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. தேர்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் கிடைக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹூக் வச்சு ரொம்ப நீட்டாக ஃபினிஷ் பண்ணி ஸ்டிச் பண்ணி ஃபுல்லாகவே வந்து பட்டி அடித்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ எக்கச்சக்கமான ரெடிமேட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுவும் நம்ம விநாயகால வாங்கிக்கலாம்.
ஓகே வர், இப்போ நம்ம வந்து aari work designs, blouse pieces, nighties இது எல்லாமே நம்ம ஓரளவுக்கு உங்களுக்கு நான் டெமோ பண்ணியிருக்கேன். டைம் இல்லாத காரணத்தினால கொஞ்சம் மீடியம் லிமிட்டடாக தான் ப பண்ணியிருக்கேன். ஷாப்புக்கு வாங்க, நிறையா டிசைன்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லை, நம்ம வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார், ஆனால் எப்படி வியாபாரம் பண்ணணும்னு தெரில அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டு கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா தாராளமாக என்னோடய நம்பர் இருக்கும், அதில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. எவ்வளோக்கு பண்ணலாம், என்னென்ன ஐட்டம் பண்ணலாம், எந்த ஊருக்கு எப்படி பண்ணலாம், எந்தெந்த ஊரில் என்னென்ன ஐட்டங்கள் விற்கும், அந்த மாதிரி விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி பர்டிகுலர் நம்ம சொல்கிற டிசைன்ஸை எடுத்துகிட்டு போய் பண்ணுங்கள். தாராளமாக உங்களுக்கு நூறுரூபாய்க்கு முப்பது ரூபா லாபம். அதாவது நம்ம கடையிலேருந்து ஹோல்சேலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு முப்பது பெர்சன்ட் கெயின் கிடைக்கும். இது மட்டும் இல்லை, இன்னர்ஸும் பார்த்தீங்கன்னா ப்ரா, பேண்டிஸு, Simmy's அந்த ஐட்டம் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஜாயின் சாரீஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து நம்ம செப்பரேட் செப்பரேட் வீடியோ போடுறதுனால அது நம்ம தனியாக பண்ணிக்கிறோம். இது ப்ளவுஸ் பீஸ்க்கான வீடியோஸ் தான். தாராளமாக நீங்கள் டெ டெய்லர் கடை வச்சுருக்கோம், உங்களுக்கு ஃபால்ஸ் வேணும், லைனிங் வேணும், அந்த மா மாதிரியெல்லாம் வேணும்னு விரும்புகிறவங்க தாராளமாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன டவுட்டு, ரேட்டு, கொ கொட்டேஷனு, எஸ்டிமேஷனு எல்லாமே நான் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். அது பிரகாரம் நீங்கள் ஃபா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நல்லா நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். உங்கள் ஆல்ரெடி நம்ம நிறையா சின்ன சின்ன வியாபாரிகளை நிறையா உ உருவாக்கி வச்சுருக்கோம். ஏன்னா நான் என்ன தைரியமாக சொல்கிறேன்னா, இந்த குவாலிட்டியை பொறுத்த மட்டும் நமக்கு இந்த ஊசி போகிறது, அழுகி போகிறது, புளிச்சு போகிறது, கெட்டு போகிறது அந்த மாதிரி இதுக்கு வேலையே இல்லை. அழகாக நம்ம இது என்றைக்குமே புதுசாக வச்சுருந்தோம்னா தாராளமாக விற்கும். அந்த ஒரே ஒரு ந நம்பிக்கைனால தான் இந்த தொழில் தைரியமாக பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே உங்களுக்கு ட டவுட்னாலும் நான் உங்களுக்கு எப்படி பண்ணணும், ஏது பண்ணணும், எந்த பொருள் எவ்வளோ எவ்வளோக்கு வாங்கணும், எப்படி சேல் பண்ணணும், எவ்வளோ உங்களுக்கு கெயின் கிடைக்கும், லாபம் கிடைக்கும், எல்லா விஷயத்தையுமே நான் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே வியூவர்ஸ், இது வரைக்கும் பார்த்து எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இனியும் உங்கள் சப்போர்ட் நான் நிறையா எதிர்பார்க்குறேன். Okay, thank you.